உங்க குரலை பார்த்தா எனக்கு காதல் வருது அப்படின்னு என்கிட்டயும் தவறான நோக்கத்தோடு தான் vairamuthu அவர்கள் பேசினாங்கன்னு சுசித்ரா அவங்க ஒரு சில உண்மைகளை சொல்லியிருக்காங்க. Jayam Ravi அவரு இப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு டிசைனர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். பாடகி சுசித்ரா அவங்க சமீபத்துல நிறைய பேட்டிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ஆரம்பத்துல இவங்க மே மாதம் 98 இந்த பாடலை வந்து பாடியிருக்காங்க. அந்த சமயத்துல vairamuthu அவர்கள் வந்து சுசித்ரா அவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. உங்க குரல்ல ஏதோ ஒரு விஷயம் இருக்குமா, உங்க குரல் மேல எனக்கு காதலே வருதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். வீட்டுக்கு வாமா, உனக்கு ஒரு பரிசெல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லி vairamuthu அவர்கள் பேசியிருக்காராம். இவங்களும் vairamuthu அவர்கள் வீட்டுக்கு பாட்டி அவங்கள கூப்பிட்டு போயிருக்காங்க. பாட்டி தான் அங்க அதிகமா பேசியிருக்காங்க. நீங்க என்னோட பேத்திக்கு தந்தை மாதிரி, நீங்க தான் அவங்கள போல சின்ன பொண்ணுகளை வளர்த்து விடணும்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு பரிசு கொடுக்கணும்னு சொன்னீங்களே அப்படின்னு பாட்டி சொன்னதுக்கு ஒரு ஷாம்பு பாட்டில் எடுத்து கொடுக்கறாரு. அதுக்கப்புறமும் என்ன பண்ணை வீட்டுக்கு வாமா அப்படின்னு கூப்பிடுறாரு. மறுபடியும் போன் பண்ணி இப்படியெல்லாம் பேசுனதுனால நான் வந்து போனை கட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சுசித்ரா சொன்னாங்க. அதே போல chinmayi அவங்க தனியா தான் போராடி வராங்க, தனியா தான் செய்தியாளர் சந்திப்பெல்லாம் நடத்தினாங்க. இப்ப வந்து ஹேமா கமிட்டி வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து இதுக்கெல்லாம் ஆதரவா குரல் கொடுக்கறாங்க. ஆனா அப்ப chinmayi அவங்களுக்கு ஆதரவா யாருமே பேசவே கிடையாது. என்ன கூப்பிட்டு இருந்தா கூட நான் போயிருப்பேன், ஆனா chinmayi அவங்களுக்கு என்ன பிடிக்காது அப்படின்னு சொல்லி சுசித்ரா அவங்க ஒரு சில விஷயங்களை இப்ப ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்காங்க. கொஞ்ச நாளாவே இவங்க நிறைய பேட்டிகள் கொடுக்கறாங்க. ஒரு சிலர் சுசித்ரா அவங்க சொல்றது உண்மைதாங்க, ரொம்ப வெளிப்படையா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ற விஷயங்களுக்கு கருத்துக்களையும் பதிவிட்டிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, jayam ravi அவரை பத்தி ஏகப்பட்ட செய்திகள் வலம் வந்துட்டு இருக்க நிலையில ரவி அவரு இப்ப தனிமையில இருக்காரு, இப்போதைக்கு சென்னை பக்கமே வரமாட்டாரு, சென்னை வந்தா கண்டிப்பா இவங்களுடைய மனசை மாத்திருவாங்கன்னு சொல்லி யாருக்குமே தெரியாத ஒரு இடத்துல இருக்காரு, அவருடைய மொபைல் நம்பர் எல்லாம் கூட ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில ஒரு டிசைனர் வந்து jayam ravi அவரை பத்தி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது jayam ravi அவரு தொழில் ரீதியா ரொம்ப நல்ல மனிதர், அவர்கிட்ட பழகுற எல்லார்கிட்டயுமே ரொம்ப அன்பா இருப்பாரு. அவர் கூட இணைந்து பணியாற்றிய முதல் நாளே அவருடைய நல்ல குணமும் எனக்கு புரிஞ்சிருச்சு. உண்மையா ரொம்ப நல்ல மனிதர், அவர் வேலையில ரொம்ப உண்மையா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவரோட குடும்ப விஷயம் நமக்கு தேவையில்லை, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.